வணக்கம் நண்பர்களே. ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி சனிக்கிழமை 2025. Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். நேற்றைய செய்தி, இரண்டு வல்லரசுகள் சந்தித்த செய்தி, எல்லாரும் அறிஞ்ச செய்தி, எல்லாரும் பார்த்து கொண்ட செய்தி. பெரிய பெரிய மீடியாக்கள் அந்த செய்தியை உடனடியாக லைவிலே எல்லாம் ஒளிபரப்பிட்டன. இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச அளவிலையும் நான் புரிஞ்சு கொண்ட அளவிலையும் நான் அந்த செய்தியை எனக்கு தெரிஞ்ச அளவிலே ஒரு 5 நிமிட செய்தியாக தரலாம் என்று இன்றைக்கு வந்திருக்கிறேன். Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு இனிய வணக்கங்கள். என்னுடைய Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் செய்து கொள்ளுங்கோ, செய்து கொண்டு வீடியோவை பாருங்கோ என்று கேட்டுக்கொள்கிறேன். நேற்றைய தினம் விளாடிமிர் புட்டின் ரஷ்யாவினுடைய அதிபர், மற்றது டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவினுடைய அதிபர், ரெண்டு பேரும் அலஸ்கா மாநிலத்தில் ஒரு பெரிய இராணுவ தளம், அந்த இராணுவ தளத்தினுடைய பேர் எல்மன்டோர்ப் ரிச்சர்ட்சன். எல்மன்டோர்ப் ரிச்சர்ட்சன் அந்த இராணுவ தளத்தினுடைய பேர். அது ஒரு கூட்டுப்படை தள அலுவலகமாகவும் ஒரு தளமாகவும் அது இருக்குது. கூட்டுப்படை இராணுவ தளமாக அந்த தளம் அமைந்திருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அந்த அலஸ்கா மாநிலம் ஒரு காலத்தில் ரஷ்யாவினுடைய சொந்தமாக இருந்தது. அந்த அதை பராமரிக்க முடியாது, அது அந்த நிலப்பரப்பில் பார்க்கல அமெரிக்காவோட சேர்ந்து இருக்கிறபடியால் அந்த அலஸ்காவை 18ஆம் நூற்றாண்டில் அமெரிக்காவுக்கு வித்து போட்டுது ரஷ்யான்னு சொல்லியும் ஒரு தகவல் இருக்குது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கு. அந்த இராணுவ தளத்தில் போய் சந்திச்சிருக்கணும். இதில் என்னென்று பார்த்தால் இப்போ ஐரோப்பிய ஒன்றியம் மற்றது ஐரோப்பா, இங்கிலாந்து, முக்கியமாக இங்கிலாந்து, பிரான்ஸு இவியலுக்கு பெருத்த பல தடி. ரஷ்ய அதிபரே ஒரு போர்க்குற்றவாளி, அவருக்கு சர்வதேச நீதிமன்றத்தில் பிடியான பிறப்பிக்க வேணும். அவர் ஒரு மக்கள் சந்திக்க முடியாத ஒரு ஒரு இரத்த காட்டேறி, இப்படியெல்லாம் வர்ணிச்சு கொண்டு இருந்தவர். இன்றைக்கு பார்த்தால் இந்த உலக நாடுகளுடைய உச்ச நாடுகளாக இருக்கக்கூடிய உலக நாடுல உச்ச நாடுண்டா நான் நினைக்கிறது ரஷ்யாவை தான் நான் நினைக்கிறது. ஆனால் உலகமே சொல்லிக் கொள்றது அமெரிக்காவை சொல்லிக் கொள்றது. அந்த அமெரிக்க நாடு செங்கம்பள விரித்து வரவேற்று டொனால்ட் ட்ரம்பை அவரை வரவேற்று பேச்சுவார்த்தை நடத்துறார். இப்படி பார்க்கல எங்க போய் சொல்றது, யாருக்கு சொல்றது? இந்த நாட்டின் வெல்லமை, ரஷ்யாவினுடைய வெல்லமையும் விளாடிமிர் புட்டினுடைய தரமும் எங்க இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இந்த உக்ரைனை வச்சுக்கொண்டு உக்ரைன்ல இருக்கிற மக்கள்ல 3ல் 2 பகுதி அல்லது ஒரு பகுதி, 4ல் அப்படி இல்லை, மூன்றில் ஒரு பகுதி ரஷ்ய மொழி பேசுகிறவர்கள் என்று சொல்லினோம். நான் அந்த நாட்டில் ஒரு 2-3 வருடம் இருந்தபடியால் எனக்கு தெரிஞ்ச அளவில் கூடுதலாக அங்கே ரூஸ்கி தான். ரூஸ்கி என்றால் ரஷ்யன் மொழியை தான் கூடுதலான ஆட்கள் பேசிக்கொள்ளினோம். மற்றது உக்ரைனிஸ்கி என்று சொல்லி ஒரு மொழி இருக்குது. அந்த மொழி அங்கே வேறு வித்தியாசம் இல்லை. ஒரு மலையாளமும் தமிழும் கதைச்ச மாதிரி கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். இல்லை என்றால் ஒரு மலையக தமிழர்கள் பேசுகிற பேச்சுக்கும் யாழ்ப்பாணத்தில் பேசுகிற பேச்சுக்கும் வித்தியாசம் இருக்கிற மாதிரி, அல்ல இந்தியாவில் உள்ள ஆட்கள் பேசுறதுக்கும் இலங்கையில் உள்ள வேண்டிய பேச்சு வழக்குக்கும் வித்தியாசம் மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் தான் இருக்கும். இந்த ருஸ்கிக்கும் உக்ரைனிஸ்கிக்கும் ரெண்டுக்கும் கணக்கு வித்தியாசம் இல்லை. அப்போ இப்போ நிறைய மாநிலங்களை ரஷ்யா பிடிச்சு வச்சிருக்குது. உக்ரைனிடம் இருந்து 2, 3, 4 மாநிலம் 3 மாநிலத்தை பிடிச்சு வச்சிருக்குது. அதெல்லாம் தர முடியாதுன்னு சொல்லுவது ரஷ்யா. ஒரு சமாதானத்துக்கு போறதா இருந்தாலும் அந்த மாநிலங்கள் அது ரஷ்யாவோட இணைக்கப்படும். ஏனென்றால் அங்க மொழி பிரச்சனை இருக்குது. அவர்கள் எல்லாம் ரஷ்ய மொழி பேசுகிறார்கள். உக்ரைன் மொழி பேசுகிறவர்களை ஒரு தரமாக பிரித்து வச்சு பார்க்கிறவர் தான் செலன்ஸ்கி. அவர் ஒரு மொழி ரீதியாக ஒரு பிரிவினையை காட்டுறாங்க என்று சொல்லி ஒரு பார்வை இருக்கிறதாக ரஷ்யா சொல்லுவது. அதே நேரத்தில் ரஷ்யாவினுடைய கேள்விகள் எல்லாம் என்னன்னு சொன்னால், இந்த நேட்டோ வந்து உக்ரைனுக்கு வரக்கூடாது, இரண்டாவதாக அந்த பிடிச்ச இடங்களை நாங்கள் விட போறதில்லை, இந்த ரெண்டும் தான் கேள்வி. மற்றபடி மற்ற உக்ரைனை நாங்கள் இப்படியே விட்டுட்டு அந்த இராணுவ நடவடிக்கையெல்லாம் நிறுத்துறது தயார்ன்னு சொல்லி தான் ரஷ்யாவினுடைய நடவடிக்கையாகவும் எண்ணமாகவும் இருந்து கொண்டிருக்குது. இப்போ இன்றைக்கு பேச்சுவார்த்தை நேற்று ஒரு வெற்றி அளிக்க இல்லை என்று சொன்னாலும் அது ஓரளவுக்கு நல்ல நிலையில தான் அந்த பேச்சுவார்த்தை விட்டுட்டு போயினும். 2.5 மணித்தியாலங்கள் டொனால்ட் ட்ரம்ப் எல்லாம் டக்குன்னு எடுத்து கவிட்டேன் கதைப்பார். இந்த இப்போ ஓமண்டு சொல்லுவார், இப்போ இந்த பின்னணி சொல்லுவார், நான் சொன்னானோ நான் அப்படியா என்ன தெரியாது என்று சொல்லுவார். அல்லது மற்றது ஒரு நாட்டோட பட நடவடிக்கை எடுக்கிறதுக்குள்ள டக்குன்னு சொல்லுவார், ஓ நான் உடனடியாக திருப்பி அடிப்பேன். ஒரு கொரோனா டைம்ல வந்து ஒரு மலேரியா குளிசை உண்டு கொரோனாவுக்கு கட்டுப்படும் என்று சொல்லி ஒரு கதை ஒன்று இருந்திருக்கு. உடனடியாக சொல்றார், இந்தியாவில் அந்த குடிசை எக்கச்சக்கமாக இருக்கா அனுப்ப சொல்லி சொல்லுங்க சொல்லி. அப்போ அவைகள் இந்தியா சொல்லியிருக்கோ அதெல்லாம் தங்களுக்கு ஒன்றும் அனுப்பல என்று சொல்லி இந்தியா பெரிய படம் காட்டியிருக்கு. காட்டணும்னு சொல்லியிருக்கும், திருப்பி அடி நடக்குவாங்க அடி விழும் ரெண்டு உடனடியாக இந்தியா அவ்வளோ குளிசையும் கப்பல் கப்பலாக ஏற்றி அனுப்பிவிட்டது அமெரிக்காவுக்கு. அப்படியான ஒரு ஆள் தான் டொனால்ட் ட்ரம்ப். நேற்று விளாடிமிர் புட்டினோட பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு 2.5 மணித்தியாலங்கள் 2.75 மணித்தியாலம் பேச்சுவார்த்தை நடத்தி போட்டு ஓரளவுக்கு சுமூகமான ஒரு நிலையை எட்டி போட்டு வழிக்கடியினும், ஆனால் ஒரு ஒப்பந்தத்திலையும் கையெழுத்திடவில்லை. ஏனென்று சொன்னால் ட்ரம்பின் நோக்கம் என்னன்னு சொன்னால் செலன்ஸ்கி எதுக்கு இழுக்க வேண்டாம், இழுத்து விவாதிச்சு கொண்டிருக்க தேவையில்லை. செலன்ஸ்கி இப்போ சென்ற ஒரு ஒரு நடவடிக்கையின் போது அமெரிக்க அதிபரோட நேருக்கு நேர் எதிர்த்து கதைச்சவர். இப்படி இப்படி அலம்பி கொண்டிருந்தார் என்று சொன்னால் பேச்சுவார்த்தை எல்லாம் புழைச்சிப்போம். ஆனபடியால் இங்கே நாங்கள் பெரியார்கள் ரெண்டு பேரும் கதைச்சு போட்டு என்ன மாதிரியான ஒரு முடிவு எட்டப்படும் என்று ஒரு நோக்கத்தை வச்சு போட்டு கதைப்போம் என்று நினைச்சு போட்டு செலன்ஸ்கியை அழைக்கவே இல்லை. இன்றைக்கு செலன்ஸ்கி டெலிஃபோனில் கதைச்சதாக சொல்லப்படுது. ஒரு மணித்தியாலம் செலன்ஸ்கியோட கதைச்சிருக்கிறார் டொனால்ட் ட்ரம்ப். செலன்ஸ்கியை நீ ஒத்துத்தான் போகணும். ஏன்னு சொன்னால் அமெரிக்கா இல்லைன்னு சொன்னால் அங்கே ஒரு ஒன்றுமே பண்ண முடியாது. சண்டை பிடிக்கிறதுக்கு ஆகிய ஆயுதங்களோ அல்லது அவ்வளவு ஒரு வீரமான ஒரு பெரிய பெரிய ஆயுதங்கள் எல்லாம் அமெரிக்காவிட்ட இருந்து கிடைச்சுதான் உக்ரைன் இவ்வளவு நாளும் இந்த சண்டையை வச்சிருந்தது. ரஷ்யா நினைச்சிருந்தால் ஒரு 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 மாதத்துக்குள்ளே எல்லாத்தையும் முடிச்சு தள்ளி இருக்கும். இந்த ஆயுதங்கள் இல்லை என்றால் இந்த நேட்டோ நாடுகளுடைய ஆயுதங்களும் அமெரிக்காவினுடைய ஆயுதங்களும் இருந்துதான் அந்த சண்டை இவ்வளவு நாளும் நீடிச்சு கொண்டிருக்குது. இந்த மற்ற மாநிலங்களுக்குள்ள போக முடியாமல் இருக்கிறதுக்கு காரணம் அமெரிக்காவினுடைய ஏவுகணைகளும் இங்கிலாந்து பிரான்ஸ் நாடுகள் கொடுத்த ஆயுதங்களுடைய பலத்தை வச்சு கொண்டுதான் உக்ரைன் ஓரளவுக்கு எதிர்த்து கொண்டிருக்குது. என்னுடைய நேற்றைய பேச்சுவார்த்தையில யாருக்கு வெற்றி என்று கேட்டால் ரஷ்யாவுக்கு தான் வெற்றி. நான் எப்போ சொன்னேன், ரஷ்யாவை வெல்லவே முடியாது. இந்த உலகத்தில் ஒரு படையெடுப்புகள் நடத்தி மற்ற நாடெல்லாம் சேர்ந்து ஒரு நிலைக்கு வந்து ஒரு சீனாவும் சேர்ந்து நின்றால்தான் ரஷ்யாவை வெல்லலாம். மற்றும்படி சீனாவை தனியாக தன்பாட்டில் இருந்து சீனா ஒருதருக்கும் சப்போர்ட் இல்லாமல் இருந்தால் உலகத்திலே எந்த நாடு சேர்ந்து வந்தாலும் ரஷ்யாவை வெல்ல முடியாது. அதே போல அமெரிக்காவுக்கும் நேச நாடுகள் நிறைய நாடுகள் இருக்குது. அமெரிக்கா தூளி என்றால் நிறைய தூளி என்று சொல்லி நிற்கிறதுக்கு கணக்கு நாடுகள் இருக்குது. உள்ளூர அவைகளுக்கு ஈகோ இருந்தால் கூட அமெரிக்காவுக்காக நிற்கிறதுக்கு சொல்லி இந்த ஐரோப்பிய நாடுகள் மற்ற இந்த ஸ்காண்டினேவிய நாடுகள் எல்லாம் அமெரிக்காவுக்காக நிற்கக்கூடிய நாடுகள் இருக்குது. பிரான்சுக்கும் அமெரிக்காவுக்கும் பெருசாக ஒத்து போகிற இல்லை, பிரான்சுக்கும் இங்கிலாந்துக்கும் ஒத்து போகிற இல்லை. ஆனால் இப்படியான ஒரு பிரச்சனை வந்தால் பிரான்ஸ் எல்லாம் அமெரிக்காவுக்கு பக்கம்தான் நிற்கும் ரெண்டதெல்லாம் இருக்குது. அப்போ இண்டையில் இந்த பேச்சுவார்த்தை என்ன மாதிரி என்று கேட்டால் ஒரு கதாநாயகனாக ஆக்கி இருக்குது விளாடிமிர் புட்டின். விளாடிமிர் புட்டின் ஒரு கணக்கு கதைக்கிறது இல்லை. அவர் நேற்று வந்தார், வந்து கூடுதலான இடங்கள்ல அவர் மௌனம் காத்தார். சில பத்திரிகையாளர்கள் சொல்லினும் உக்ரைன்ல கொலை செய்தால் அங்கே இங்கே கத்தினும் கேட்க இல்லைன்னு சொன்னார். ரெண்டு போட்டு போறார். நேரடியாக இவைகளுக்கு மறுமொழி சொல்ல போனால் கணக்கு கதைச்சு கொண்டிருப்பாங்க இந்த ரிப்போர்ட்டர் மாதிரி சொல்லி போட்டு அவர்களுக்கு மறுமொழி சொல்ல இல்லை. பேச்சுவார்த்தை முடிஞ்சது. முடிஞ்ச உடனே எல்லாத்தையும் முடிச்சு போட்டு மூட்டை கட்டி கொண்டு எல்லாரும் பழிக்கணுங்கன்னு சொல்லி போட்டு போயிட்டோம். இன்றைய செய்தியில பார்க்கல செலன்ஸ்கியை கூப்பிட்டு வச்சு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பேசி கொண்டிருக்கிறார் என்று சொல்லி ஒரு தகவல் ஒன்று வந்திருக்குது.
பூட்டினும் ஒத்துத்தான் போயிருக்கிறார், பார்த்துருக்கிறார். இப்படியே சண்டை பிடிச்சோன்ட்டு இருந்தால், வருஷக்கணக்காக சண்டை பிடிச்சோன்ட்டு இருந்தால் பொருளாதாரம் எல்லாம் வீணாக போயிடும். இது வீணான சண்டையும் மக்களினுடைய அழிவுகளும் பெறும். ஆனபடியால் பிடிச்ச இடங்களையும் கைப்பற்றி கொண்டு நேட்டோவை இங்கே இந்த தலைவை கால் வைக்க வேண்டாம்னு சொல்லி மறைச்சு விடுவோம்னு நினைச்சிருக்கணும். இதில் இழப்பா இருக்குன்னு சொன்னால் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் இங்கிலாந்துக்கும் பெரிய இழப்பு. இங்கிலாந்து எல்லாம் நினைச்சு கொண்டு வந்தது அங்கே உள்ள சன்ஃப்ளவர் ஆயில், மற்றது அங்கே உள்ள உருளைக்கிழங்கு, வெங்காயம், மற்றது கோதுமை, மற்றது சோளம், மற்றது எரிபொருள், எண்ணெய், மற்றது கேஸ், இதெல்லாம் தாராளமாக உக்ரைனில் விளைகிறதுன்றபடியால் உக்ரைனிலிருந்து இவைகளை தாங்கள் கைப்பற்றலாம். மற்றது அங்கே மினரல், கொஞ்சம் மண்ணுக்கு அடியில் உள்ள மினரல்கள் நிறையது இருக்கிறது என்று சொல்லி அது அமெரிக்கா பெறுறதுக்கு இருக்கும் பொழுது அமெரிக்காவிடமிருந்து தட்டி பறிக்கிறதுக்கு நினைச்சு கொண்டிருந்தது இங்கிலாந்து. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து இங்கே அடி விழுந்துட்டுது. இன்றைய நேற்றைய பேச்சுவார்த்தை, பூட்டினும் டொனால்ட் ட்ரம்பும் நடத்தின பேச்சுவார்த்தை இவர்களுக்கு எல்லாருக்கும் ஒரு மணி அடித்த மாதிரி மடித்து நிப்பாட்டிட்டது. இந்த உக்ரைனுடைய பேச்சுவார்த்தை இனி ஓரளவுக்கு அமெரிக்காவின் தலைமையில தான் இனி உக்ரைன் ஒரு மாதிரி இந்த பேச்சுவார்த்தை நடத்தி ஆகணும். புட்டினோட ஒத்து வேற போகணும்னு சொன்னால் அமெரிக்காவின் சொல்ல கேட்டு தான் போக வேண்டி இருக்கும். அப்படி போக வேண்டி இருக்கையில் அடுத்த கட்டமாக இந்த மினரல், மற்றது எண்ணெய், மற்றது இந்த சன்ஃப்ளவர் ஆயில், மற்ற பொருளாதாரம் எல்லாத்தையும் கூடுதலாக அமெரிக்காவினுடைய கைக்கு தான் போகும். ஐரோப்பிய ஒன்றியம் நினைச்சது சண்டை நடந்தால் தாங்கள் ஆயுதங்களை தயாரித்து தயாரித்து விற்கலாம், எண்ணெய் வளங்களை எடுக்கலாம், மற்றது நாட்டில் உள்ள அந்த மினரலையும் தாங்கள் கைப்பற்றிக் கொள்ளலாம்னு நினைச்சவ. அது எல்லாத்துக்கும் நேற்றைய பேச்சுவார்த்தை, நேற்றைய சந்திப்பு, புட்டின் டொனால்ட் ட்ரம்பினுடைய சந்திப்பு மணி அடிச்சுட்டு தான். அதுதான் சொல்லணும். இதுக்கு மணி அடிக்கிறதுக்கு முன்னே என்னோட சொல்றவ ஒரு சாவு மணி என்று சொல்லி நான் அப்படி சொல்லல, மணி அடிச்சிட்டது தான் சொல்லணும். இன்னொரு சந்திப்பில் எல்லாம் ஓரளவுக்கு முடிவுக்கு வர வேண்ட மாதிரி இருக்குது. சண்டை பிடிச்சும் பிரியோசனம் இல்லை. இப்படி பெரிய சண்டை பிடிச்சி அழிவில் தான் போகிறது. ஒரு நாட்டினுடைய வளம் போகும், மக்கள் சனங்கள் அழியும், உயிர் எல்லாம் இல்லாமல் போயிடும். அப்போ அதில் பார்க்க ஏதாவது ஒரு விதத்தில் சமாதானத்துக்கு போகிற நல்லதுதான். இது சமாதானத்துக்கு போகணுமென்று நாங்களும் பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த செய்தியை இத்துடன் முடித்துக்கொள்வோம். Kooththadiveddai YouTube சேனலில் பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள், புதுசாக வந்து பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இன்னும் ஒரு செய்தியில் சந்திக்கும் வரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றியே அடுத்த அடியெடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.